இந்தியா நியூசிலாந்து இடையிலான தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் திருப்பூர் ஜவுளித்துறையினரின் ஏற்றுமதியை அதிகரிக்கும் என திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதனால் நியூசிலாந்து நாட்டுக்கு அதிக ஏற்றுமதி செய்து வரும் திருப்பூர் ஏற்றுமதியாளர்களுக்கு நல்ல பலனை அளிக்கும் என கூறப்படுகிறது.
திருப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா நாட்டோட வந்து FTA வந்து பேசிட்டு இருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட 9 நாட்டோட வந்து FTA வந்து சைன் ஆயிருக்கு. இப்போ நியூசிலாந்துங்கிறது நம்மளுக்கு வந்து புதிய வரவு. இப்போ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இருக்கிற கடந்த காலத்தில் நம்ம என்ன ஏற்றுமதி பண்ணணுமோ அதுலேருந்து 4 மடங்குகள் அதிகமாக இருக்கணும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட இந்தியாவுடைய அடுத்த ஜவுளித்துறையில் ஒரு வளர்ச்சியான சூழல் உருவாகும். உலக அளவில் வந்து 6வது இடத்துல இருக்கிறோம். அதான் இந்திய நாடு வந்து பெரிய நாடு, 140 கோடி மக்கள் தொகை நாட்டில் ஜவுளி தொழில் நம்ம 6வது இடத்துல இருக்கிறது இது பெரிய ஒரு வெக்கப்பட வேண்டிய விஷயங்க. இதுக்குண்டான மூலப்பொருளும் இந்தியாவில இருந்து நாம் பின்தங்கி இருக்கிற அப்படின்னா இது மாதிரி அரசாங்கம் வந்து இதுக்கு தனி கவனம் செலுத்தல. இப்போ அதை வந்து தொடங்கி இருக்கிறாங்க. அதோட இதுதான் வந்து இந்த FTA அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கையில் எடுத்திருக்காங்க. கண்டிப்பா வந்து இந்த FTA எல்லா நாட்டோட FTA ஆகும்போது இந்தியா வந்து முதன்மை ஜவுளி உற்பத்தியில முதன்மை இடம் இந்தியா பிடிக்கும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்து.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.